உங்க மாட்டுக்கார மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, போயிட்டு வந்துட்டேன். அங்கே உன் மக குடும்பம் நடத்துற அழகா பாக்கணுமே. வாசல் தெளிச்சு கோலம் போட்டிருந்தா. மாட்டு சாடியில தெளிச்சாலா இல்ல மனுஷ ஜாடியில தெளிச்சாலான்னு தெரியல. பக்காளி வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியல. கொவட்டிக்கிட்டு குடலை புடுங்கிட்டு உள்ள இருக்கிறதெல்லாம் வெளில வந்துடும் இருக்கு. அப்படி ஒரு நாத்தம். பத்தாததுக்கு உன் பொண்ணு சமைக்கிற அழகா பாக்கணுமே. ஒண்ணு இல்ல, தோசையை பிச்சு போட்டு உப்பான்னு ஒண்ணு பண்ணிருந்தா பாரு. இளவு மகளை அங்கேயே வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடலான்னு வந்துச்சு.
சக்திவேல் இலவச மருத்துவமனை என்ன ஒரு வளர்ச்சி பாத்தீங்களா? ஒரு பேருந்துல இலவசமா பயணம் பண்ண வக்கில்லாத ஒரு ஆண், ஏன்னா ஆண்களுக்கு இலவசம் கிடையாது, பெண்களுக்கு தான். அப்படி இருக்க ஒரு ஆண் இலவசமா ஒரு மருத்துவமனையை கட்டியிருக்காருன்னா அதுக்கு காரணம் ஒரு பெண். கஷ்டப்பட்டு கை எடுக்க எழுதி மனப்பாடம் பண்ணிட்டு வந்தேன், கை தட்டலாமே. ஏண்டா உன் கையில என்ன குற்றமா விழுந்து கை தட்டுறா அப்படின்னு சொல்லலாம். ஆனா சொல்லக்கூடாது, ஏன்னா மேட நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. அப்படிப்பட்ட மேட நாகரிகம் தெரிஞ்சவர் தான் தம்பி சின்ராஸ். என்னதான் தம்பிட்ட காசு பணம் நிறைய இருந்தாலும் படிக்காத தற்கொலை தானே என் காது கூட நிறைய பேர் பேசினாங்க. அதை பார்த்துட்டு என்னால தாங்க முடியல. உடனே தம்பிட்ட வந்து, தம்பி நீ படிச்சே ஆகணும்டான்னு சொன்னேன். அதுக்கு தம்பி சொன்னாப்புல, இதுக்கு மேல நான் படிச்சு என்ன பண்ண போறேன், வேலைக்கா போக போறேன் அப்படின்னாப்புல. சரி அப்ப வேலைக்கு போகாத ஒரு கோர்ஸை சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லி நானே என் தலைமையில அவரை இன்ஜினியரிங்ல சேர்த்து விட்டேன். இப்ப இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
என்றா பள்ளியோட நடத்துறாங்க, ஒரு டீச்சர் கூட நல்லா இல்ல. ஐயோ தம்பி, தெரியாம துப்பி போட்டேன், படிச்சிரு.
பரவாயில்லைங்க, யாராச்சும் வேணும்னே துப்புவாங்களா?
அடேங்கப்பா, என்ன ஒரு மெச்சூரிட்டி.
அப்படியெல்லாம் சொல்லவே நினைச்சியா? மூஞ்சி முகரையும் பாரு, எரும மாடு எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கல, அறிவில்ல?
எது எது எருமாடா? டேய் தம்பி பாத்து பேசா, நான் ஒரு பெரிய மனுஷன்டா, தெரியாம துப்பி போட்டேன்.
என்னையா தெரியாம துப்பிட்ட? இப்ப இந்த கரையை பார்த்து எங்க அப்பா என்னை என்ன திட்டு திட்டுவான் தெரியுமா? சும்மாவே அந்த ஆள் திட்டுவான், இதுல இது வேறயா?
என்றா கணக்கு நோட் பண்ணியா? இந்த வயசுலயே அப்பட இந்த வாக்கு வாங்குறா பாரு.
பின்ன வாங்காம எப்படியா போவேன்? சக்தி வேலையாவோட பிளட் ஆச்சே.
என்றா கணக்கு சொல்ற? அந்த நாலாவது தெருல மூணாவது வீட்டுல ஒருத்தர் இருப்பாளே அவ.
இல்ல இல்ல இல்ல, இது நம்ம சின்ராசோட பையங்க ஐயா.
ஓஹோ, லீகல் வாரிசா? நான் கூட என்னமோ எதிர் பயந்துட்டேன். சரி இரு, பேச்சு கொடுத்து பாப்போம்.